Taste Daily. Taste the Daily.
Aam Aadmi இயக்கத்தின் தமிழ்நாட்டு தலைவர் அண்ணன் வசீகரன் அவர்களே, பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களே, ஊடகத்தை சார்ந்த நண்பர்களே, ஆம் ஆத்மி இயக்கத்தின் தேசிய தலைவர் தோழர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் கைதை கண்டித்து அந்த இயக்கத்தின் மாநில தலைவர் அண்ணன் வசீகரன் அவர்கள் ஒரு கால வரையற்ற வரையற்ற ஒரு உண்ணாவிரதத்தில் இருக்கின்றார். இன்றோடு ஐந்தாவது நாளாக அவர் அந்த உண்ணாவிரதத்தில் இருக்கின்றார். இந்திய தேசிய தலைவர்களில் என்னை மிகவும் கவர்ந்தவர் தோழர் அரவிந்த் கெஜ்ரிவால். நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு நான் பொது வாழ்க்கையில் நான் என் பொது வாழ்க்கையில் நான் என்னுடைய பயணத்தை நான் தொடங்கிய பொழுது பல்வேறு இடங்களில் நான் குறிப்பிட்டு பேசியது தோழர் அரவிந்த் கெஜ்ரிவால் கெஜ்ரிவாலின் ஒரு புரட்சி அரசியலை பற்றி. எந்த விதத்தில் அவர் என்னை கவர்ந்தார் என்ற விவரங்கள் முதற்கொண்டு நான் பல்வேறு இடங்களில் கூட்டங்களில் நான் பேசினேன். இப்போது நாம் நம்முடைய அண்ணன் வசீகரனிடம் உரையாடும் பொழுது கூட அண்ணன் வசீகரன் சென்ற ஆண்டு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் இயக்க தந்தை தலைவர் வைகோவை சந்தித்த பொழுது நான் தோழர் அரவிந்த் கெஜ்ரிவாலை பற்றிய பேசிய அந்த கருத்தினை தலைவர் வைகோவிடம் தெரிவித்துள்ளார். நிறைய பேருக்கு வந்து ஆம் ஆத்மி இயக்கத்தினருக்கு நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேர் தெரியுது கெஜ்ரிவால் ஐயா பத்தி நிறைய பேருக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு ஊடகம் நிறைய பேர் வந்திருக்கிறீங்க, பத்திரிகை நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. நான் பேசுற இந்த செய்தி நீ தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேருக்கு போய் சேரணும்னு சொல்லிட்டு தான் இந்த பல கருத்துக்களை உங்களுக்கு ஆம் ஆத்மி தொடர்பு தெரிஞ்ச கருத்தை சிலதை நான் சொல்ல போறேன். நான் ஆம் ஆத்மி இயக்கத்தின் தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் பொறுத்த வரைக்கும் ஐஐடி கரக்பூர்ல மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டாடா ஸ்டீல்ல அவரு பணியில் சேர்ந்தாரு. அதுக்கப்புறம் என்னன்னா அவருக்குள்ளேயே அந்த சமுதாய பார்வை இருந்ததுனால பரிவர்த்தன் மாற்றம் என்ற அந்த ஒரு அமைப்பை தொடங்குறார். அந்த அமைப்பு அந்த அமைப்பு மூலியமா பொது பணியில, நியாய விலை கடைகள்ல, வருமான வரித்துறையில, தண்ணீர், மின்சாரம் போன்றதுல வந்து பொதுமக்கள் சாதாரண ஜனங்களுடைய அந்த குறைபாடுகளை தீர்க்கிறதுக்கு அந்த அமைப்பை வந்து அவர் உருவாக்குறார். ரெண்டாயிரத்தி ஆறுல ஆசியா அளவுல ஒரு சமுதாயத்துல ஒரு மாற்றத்தை உருவாக்குறதுக்காண்டி அவருடைய இந்த மாற்றம் அந்த அமைப்பினுடைய தலைமை பண்புல பாராட்டி அந்த புகழ்பெற்ற ராமன் மக்சேசே அவார்டு அந்த விருதை வந்து அவருக்கு கொடுக்கிறார். அந்த விருதுக்குண்டான அந்த அந்த விருதுக்குண்டான அந்த பணத்தை என்ன பண்றாருன்னா ஒரு என்ஜிஓக்கு வந்து அந்த பணத்தை வந்து நன்கொடை அவர் அறக்கட்டளைக்கு வந்து கொடுத்துடுறாரு. அதன் பின்பு என்னன்னா அவருடைய அந்த இந்த மாதிரி ஒரு பொதுநல பயணத்தில் அவருடைய வாழ்க்கையை தொடங்கி அதன் பின் தன்னுடைய ஐஆர்எஸ் இந்திய வருவாய்த்துறை அந்த பணியிலிருந்து அவர் ராஜினாமா செஞ்சிடறார். முழு நேரம் இந்த பொது வாழ்க்கைக்கு இந்த மாதிரி சாதாரண அடித்தட்டு ஜனங்களுடைய குறைகளை துயரங்களை தீர்க்கிறதுக்காண்டி அவருடைய வாழ்க்கை அர்ப்பணிக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஐயா அண்ணா ஹசாரே அவர் அந்த தொடங்கிய இந்தியா அகைன்ஸ்ட் கரப்ஷன், ஊழல் ஊழலை எதிர்த்து இந்தியா என்ற ஒரு அமைப்புல வந்து அவர் அவர் ஐக்கியமாறார். அப்ப அந்த அமைப்புல சேர்றாரு, போராட்டங்கள் ஈடுபடுறாரு. ஆனா ஒரு ஆட்சி அதிகாரம் இருந்தாதான் நம்ம நினைக்கிற இந்த இதெல்லாம் ஒரு மாற்றம் ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியுங்கிற ஒரு முடிவுக்கு வராரு. ரெண்டாயிரத்தி அதன் விளைவாக ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஆம் ஆத்மி பார்ட்டி, தமிழ்ல சொல்லணும்னா சாமானிய மனிதனின் இயக்கம் ஒரு இயக்கத்தை அவர் தொடங்குறார். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார். ரெண்டாயிரத்தி பதிமூணு நடக்கிற தேர்தல்ல, டெல்லி சட்டமன்ற தேர்தல்ல இந்தியாவே வியக்கும் வண்ணம் முப்பது விழுக்காடு முப்பது விழுக்காடோ விழுக்காடோட கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்று எழுபது மொத்தமே டெல்லி சட்டமன்றத்துல வந்து எழுபது சட்டமன்ற இதுதான். அதுல வந்து இருபத்தி எட்டை கைப்பற்றி காங்கிரஸ் உதவியுடன், ஏன்னா பாஜக அன்னைக்கு ஆட்சிக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காண்டி காங்கிரஸ் உதவியுடன் அன்னைக்கு நம்முடைய டெல்லியின் ஏழாவது முதலமைச்சரா அன்னைக்கு பதவி ஏற்கிறார். யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல கட்சி ஆரம்பிக்கிறாரு, ரெண்டாயிரத்தி பதிமூணுல டெல்லியோட ஏழாவது முதலமைச்சரா பதவி ஏற்கிறார். எடுத்த உடனே முப்பது விழுக்காடு வாக்குகள். இது ஒரு அதிசயம். சினிமால தான் பார்க்க முடியும். சினிமால ஆரம்பிச்சு எடுத்து ஒரு ஒரு நாற்பது நிமிஷம் ஐம்பது நிமிஷத்துல வந்து இந்த ஹீரோ வந்து ஒரு இதுக்கு வர்றாரு. அதை நம்ம திரையில பார்த்திருக்கோம், கதையில கேட்டிருக்கோம். ஆனா ஒரு மிக குறுகிய காலகட்டத்துல வந்து ஒரு அந்த ஆட்சியை பிடிக்கிறார். அதுக்கப்புறம் தனிப்பெரும்பான்மை இல்லாதனால ராஜினாமா பண்ணிட்டு நாற்பத்தி ஒன்பதாம் நாள் நினைக்கிற ராஜினாமா பண்ணிட்டு ரெண்டாயிரத்தி பதினைந்தாவது தேர்தலில் வந்து ஐம்பத்தி நாலு விழுக்காடு ஐம்பத்தி நாலு விழுக்காடோட கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு சட்டமன்ற உறுப்பினர்களை வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையுடன் அன்னைக்கு டெல்லியில வந்து அன்னைக்கு ஆட்சி பிடிக்கிறார். முதல் தேர்தலில் முப்பது, அதுக்கு அடுத்த தேர்தலில் ஐம்பத்தி நாலு விழுக்காடு, அறுபத்தி ஏழு சட்டமன்ற உறுப்பினர்களோடு ஆட்சியை பிடிக்கிறார் நம்முடைய தோழர் கெஜ்ரிவால் அவர்கள். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபது நடந்த தேர்தலையும் மூன்றாவது முறையாக அறுபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினரோடு மறுபடியும் ஆட்சியை பிடிக்கிறார். தொடர்ந்து மூன்று முறை அங்க வெற்றி பெற்றிருக்கிறாரு. அம்மா, நான் பல இடங்களில் பேசியிருக்கேன். பாஜக கண்டிச்சு பேசும்போது, நம்முடைய பிரதம மந்திரி மோடி அவர் கண்டிச்சு பேசும்போது நான் சொல்லுவேன், நான் சிங்கத்தின் குகைக்குள்ளேயே சென்று சிங்கத்தை அடைத்து இருக்கிற பேசியிருப்பார், செஞ்சு காட்டினவர் வந்து நம்முடைய கெஜ்ரிவால்ங்கிறது பல இடங்களில் நான் பேசியிருக்கிறேன். என்ன அதனால வந்து எனக்கு அரசியலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவர்ந்தவர் வந்து நம்முடைய தோழர் கெஜ்ரிவால் அவர்கள். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், எனக்கு அரசியல் பல இடங்கள் இந்த கருத்து சொல்லியிருக்கேன். அரசியல் பிடிக்காது, அரசியல்வாதி பிடிக்காதுன்னு சொல்லியிருக்கிறேன். ஒருவேளை மதிமுக வைகோங்கிற ஒரு இல்லாமல் இருந்திருந்தானா, நான் அரசியலுக்கு வந்திருந்தேன்னா ஆம் ஆத்மி தோழர்களோட இங்க தோழர்களோட உட்கார்ந்து இருப்பேன். ஏன் நம்முடைய அண்ணன் வசீகர்களோட சேர்ந்து நானும் ஒரு உண்ணாவிரத்துல படுத்துட்டு இருந்திருப்பேன். ஏன்னா கொள்கை ரீதியில நம்ம ரெண்டு இயக்கங்கள், மதிமுகவும் சரி ஆம் ஆத்மி இயக்கம் பெரிய வித்தியாசங்கள் கிடையாது. சில விதத்துல வேறுபாடு உண்டு, அதை பத்தி நான் உள்ள போக விரும்பல. நான் சில இதுல வேறுபாடு உண்டு. ஆனா வந்து பொதுவா அடித்தட்டு மக்களுடைய துயரங்களை துன்பங்களை துடை துடை தெரிவதற்காக இந்த நாட்டு புரையோடி கிடக்கும் இந்த லஞ்சத்தை, ஊழல் லஞ்சத்தை வந்து ஒழிக்கிறதுக்காண்டி ரெண்டு பேர் இருக்கிறாங்கன்னா நம்முடைய கெஜ்ரிவால் தோழரும் சரி, நம்முடைய தலைவர் வைகோவும் சரி. அவருடைய அந்த போராட்ட அரசியல் ரொம்ப கவனிச்சு. எந்தவித அரசியல் பின்புலம் இல்லாம இன்னைக்கு டெல்லி மாத்திரம் கிடையாது, பஞ்சாப்ல இன்னைக்கு ஆம் ஆத்மி ஆட்சியில இருக்கு.
குஜராத் குஜராத்ல கிட்டத்தட்ட ஐந்து இடங்கள்ல சட்டமன்றத்தில் ஜெயிச்சிருக்கிறார். கோவால ரெண்டு இடம், கிட்டத்தட்ட ஒரு நான்கு, இது தவிர நான்கு மாநிலங்கள்ல வந்து ஆறு சதவீத வாக்கு வங்கி வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு தேசிய கட்சியா அங்கீகரிக்கப்பட்டிருக்கு ஆம் ஆத்மி இயக்கம். Most fastest growing party in India சொன்னீங்கன்னா இந்த ஆம் ஆத்மி இயக்கம் தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா ஒரு வெற்றிடம் இருக்கு, வெற்றிடம் இருக்கு. அந்த வெற்றிடத்தை நிரப்புறது யாருன்னு சொல்லும் போது பல பேர் இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில பல பேர் மத்தியில முதல்ல தோன்றுகின்ற அது பாத்தீங்கன்னா நம்முடைய தோழர் கெஜ்ரிவால் தான். அவருடைய அது நான் நிறைய இன்னைக்கு இன்ஃபேக்ட் வந்து ஆம் ஆத்மி பத்தியும் இன்னைக்கு தோழர் கெஜ்ரிவால் பத்தியும் வந்து என்னன்னா, நான் நிறைய இந்த ஹிந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியா நிறைய படிச்சிருக்கேன். அவருடைய போராட்டங்கள்லாம் படிக்கும் போது எனக்கே ஒரு அவர் மேல ஒரு ஒரு ஆர்வம். சரி, ஒரு ஐஆர் ஐஆர் ஐஆர்எஸ் அதிகாரி, ஒரு படித்த ஒரு ஒரு மேதை, அவரு இந்த மாதிரி அரசியலுக்கு வரும்போது ஒரு அரசியல் ஒரு மாற்றம் ஏற்படாதா அப்படிங்கிற ஏங்கிற லட்சக்கணக்கான இளைஞர்கள் இந்த துரை வைகோ ஒருத்தங்கிறது நான் இன்னைக்கு சொல்றேன். நான் இது நான் இன்னைக்கு ஆம் ஆத்மி பல இடங்கள்ல ஆம் ஆத்மி நாங்க தென் தென் மாவட்டங்கள்ல பல இடங்கள்ல பிரச்சாரம் செய்யும் போது நம்ம ஆம் ஆத்மியை பத்தி நம்முடைய கெஜ்ரிவால் பத்தி பேசியிருக்கிறோம். டெல்லியில ஒரு மாற்றம் வரும்போது இந்தியாவில பிற இடங்கள்ல ஒரு மாற்றம் வரக்கூடும், ஏன் வரா ஏன் வராதுங்கிற மாதிரி நான் பேசியிருக்கிறேன். ஒரு தன்னம்பிக்கையை எங்களுடைய இயக்க தோழர்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை உருவாக்குறதுக்காக நான் பேசியிருக்கிறேன். ஆனா இன்னைக்கு அவரு ஒரு எந்தவித உதாரணம் இல்லாம, எந்தவித எவிடன்ஸ் இல்லாம அவர் நம்முடைய ஆம் ஆத்மியுடைய தலைவர் முதல்ல அமலாக்கத்துறையில வந்து இந்த கலால் கொள்கை இதுல இருந்து ஒரு இதுல கேஸ்ல வந்து அவரை அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. சமீபத்துல உச்ச நீதிமன்றம் நேரடி எந்தவித ஆதாரங்களை வந்து அமலாக்கத்துறை சமர்ப்பிக்காததால் இடைக்கால அந்த பிணை பெயில் வந்து கொடுத்திருந்தாங்க. பெயில் கொடுப்பாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு சிபிஐ உடனுக்குடன் ஒரு வழக்கை பதிவு பண்ணி மறுபடியும் அவரை வந்து அரெஸ்ட் பண்ணி வைக்கிறாங்க. வெளியில வரக்கூடாது சொல்லி. அவர் ஏற்கனவே அவருக்கு வந்து ஹை சுகர் இருக்கவர், அவர் ஏற்கனவே வந்து கிட்டத்தட்ட ஆறு கிலோ குறைஞ்சிருக்கவர். அவர் சிறையிலே வச்சு அவரையும் சரி இந்த இயக்கத்தையும் உடைக்கிறாங்கிற ஒரு வன்மத்தோடு பாஜக செயல்படுது. சமீபத்தில் அவர் அந்த தேர்தலுக்காண்டி நம்ம இந்தியா நடைபெற்ற இந்த தேர்தலுக்காண்டி அவர் பிணையில வர்றாரு, பிணையில வெளியில வர்றாரு. டெல்லியில வந்து அவர் பிரச்சாரம் செய்யல, பஞ்சாபுக்கு போனார், மகாராஷ்டிராவுக்கு போனார், ஜார்க்கண்டுக்கு போனார். ஆம் ஆத்மி மாத்திரம் கிடையாது, இந்தியா கூட்டணியில இருக்க பிற இயக்கங்கள் ஜெயிக்கணும். இங்க மதவாத இயக்கம் பாஜக இங்க வேறுன்ற கூடாது, வளரக்கூடாது, மேற்கொண்டு வளரக்கூடாதுக்காண்டி எல்லா இடத்துக்கும் போனார், பிரச்சாரத்துக்கு போனார். சமீபத்தில் அவரு பிணையை முடிச்சு சிறைக்கு போறதுக்கு முன்னாடி அவருடைய அவருடைய இயக்கம் ஆம் ஆத்மி தோழர்கள் மத்தியில அவர் பேசும்போது அவர் சொல்றார், எனக்கு பிடிச்ச பகத்சிங்கோட ஒப்பீடு சொல்றார். பகத்சிங் பொறுத்த வரைக்கும் அவர் மரணம் வந்து சிரிச்சுக்கிட்ட மரணத்தை ஏற்றுக்கிற பகத்சிங். அந்த பகத்சிங் இது சொல்லிட்டு என்ன சிறையில போய் என்ன வேணா பண்ணுவாங்க இவங்க, இல்ல நான் ஒரு மரணிக்கிறது கூட காரணம் இருக்கலாம், அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. இந்த இடைக்கால இந்த பிணையில வந்து நான் வெளிவரும் போது பிரச்சாரத்துக்கு நான் போயிருந்தேன். நான் ஒரு ஒரு நிமிஷம் கூட நான் வேஸ்ட் பண்ணலாம். இந்த இத்தனை நாட்கள் பொறுத்த வரைக்கும் நம்ம இயக்கம் மாத்திரம் கிடையாது, இந்தியா கூட்ட இருக்க பிற இயக்கங்களுக்கு சேர்த்து நான் வாக்கு கேட்டு நான் பிரச்சாரம் பண்ணேன். நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் செஞ்சேன். நான் எனக்கு மரணத்தை பத்தி எனக்கு கவலை கிடையாது. என் உடல்ல இருக்கிற ஒவ்வொரு அணுவும் இந்தியாவுக்கும் இந்தியா மக்களுக்கு தாண்டி தான் இருக்கு. நான் நான் வாழ்கின்ற ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் இந்த மக்களுக்காக தான். என்னுடைய மரணத்தை பத்தி எனக்கு கவலை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தான் சிறைக்குள்ள போறார். சொல்லிட்டு தான் உள்ள போறார். இன்னைக்கு அவருக்கு உடல் ரீதியா நிறைய பாதிப்புகள், இந்த சிறையினால நிறைய பாதிப்புகள். ஆம் ஆத்மி தோழர்கள் மாத்திரம் கிடையாது, பொதுவா ஜனநாயகத்தை பத்தி கவலைப்படுறவங்க, பொதுவா இந்த மாதிரி ஒரு சட்டவிரோதமான ஒரு வன்மத்தோடு இந்த மாதிரி இது நடக்கும் போது ஆம் ஆத்மி இயக்கம் மாத்திரம் கிடையாது, எல்லா இயக்க தோழர்கள், பாஜக எல்லா இயக்க தோழர்களும் இதை கண்டிக்கிறாங்க, கவலைப்படுறோம். கெஜ்ரிவால் இருக்கிறாரே இத்தனை மாசங்கள் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம கவலைப்படுறோம். அவரை மாத்திரம் சிறையில் வைக்கல. முதல்ல வந்து உங்களுடைய ஆம் ஆத்மியோடைய டெல்லியுடைய துணை முதல்வர் சிசோடியா, அவரை வந்து கிட்டத்தட்ட பதினாறு மாசம் நினைக்கிறேன், பதினாறு மாசம் சிறையில் இப்பதான் வெளியே வந்தார் அவர். ஆம் ஆத்மியுடைய ராஜ்யசபா இருக்கிற சஞ்சய் சிங், அவர் கிட்டத்தட்ட ஆறு மாசம் அவர் சிறையில வச்சிருந்தாங்க. ஒரு மிரட்டல், நீங்க ஆம் ஆத்மியில செயல் இருந்தீங்கன்னா நாங்க கை, சில பேரை வந்து இந்த மாதிரி மிரட்டி பயமுறுத்தி சில பேரை வெளியில கொண்டு வந்திருக்காங்க இயக்கத்துக்கு. ஆனா இன்னைக்கு அவரு தலைவர் அவருடைய ஆம் ஆத்மியுடைய இன்னொரு முக்கியமான தலைவர் மணீஷ் சிசோடியா இருக்கட்டும், சஞ்சய் சிங்கா இருக்கட்டும், ஏன் நம்முடைய அண்ணன் வசீகரனா இருக்கட்டும், அவங்க எல்லாம் வந்து அவங்க எப்படி நம்ம இயக்கத்துல பாதிப்புகளை தலைவர் வைகோடைய வாரத்தினால வந்து எப்படி செயல்படுறாங்களோ அது மாதிரிதான் இந்த மாதிரி சிறை இதெல்லாம் வச்சு எங்களை நீங்க எங்களை பயப்படுத்த எங்களை அச்சுறுத்த முடியாது. மரண முறை நாங்க எடுத்துக்கொண்ட கொள்கையை நாங்க உறுதியா இருக்கோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு அங்க அவரு சிறையில் இருக்கிறாரு. அந்த சிறையை கையை இதை கண்டிச்சு இன்னைக்கு வந்து நம்முடைய அன்பு நம்முடைய வசீகரன் அவர்கள் வந்து இன்னைக்கு உண்ணாவிரதம் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஐந்தாவது நாள். அவருடைய பிபி சுகர் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவருக்கு சுகர் வந்து அவருக்கு இதுல வந்து அவரை மேற்கொண்டு இனிய சில நாட்கள் இருந்தனா அவர் உடல் அவருடைய உயிருக்கே ஆபத்து ஏற்படும். ரொம்ப தளர்ந்துதான் போயிருக்கிறார். நடந்து வரும்போது கூட ஒரு தோழருடைய ஆம் ஆத்மி தோழர் பிடிச்சுதான் வந்து இங்க படுத்தாரு. நான் பார்த்தேன். நான் நான் அவர்கிட்ட பேசுறது எல்லாமே, நீங்க இது ஜனநாயக முறைப்படி நீங்க இந்த உண்ணாவிரத்தை நான் வரவேற்கிறேன். ஆனால் நீங்க you are indispensable to the party, you are indispensable to the to Tamil Nadu, you are indispensable to the country. உங்களை போன்ற ஒரு நபர்கள் வந்து இழக்க முடியாது, உங்க கட்சி இழக்க முடியாது, இந்த தமிழ்நாடு இழக்க முடியாது.
உங்களை மாதிரி தளபதிகள், கெஜ்ரிவாலுடைய தளபதிகளை வந்து அந்த கட்சி இழக்க முடியாது. தயவு செய்து இந்த larger interest of the party, அந்த ஸ்டேட், இந்த general public, you should withdraw your past அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அவர் வந்து ஏற்கனவே இது முதல் முறை கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜெயலலிதா அம்மையார் ஆட்சியில் இருக்கும் பொழுது லோகியுத் அந்த சட்டத்தை கொண்டு வர்றதுக்கு இதே மாதிரி பத்து நாட்கள் உண்ணாவிரதம் இருந்தது மட்டும் கிடையாது. அது ஜெயிச்சார். ஜெயிச்சு இன்னைக்கு லோகாயுத் அந்த இன்னைக்கு அந்த சட்டம் இருக்குன்னா அதுக்கு காரணம் ஆம் ஆத்மியும் அண்ணன் வசீகரன் தான். அவர் அதான் சொல்றாரு, நான் அன்னைக்கு பத்து நாள் இருந்தேன் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், அன்னைக்கு பத்து நாள் இருக்கும்போது அன்னைக்கு உங்களுடைய எட்டு வருஷத்துக்கு முன்னாடி, எட்டு வருஷத்துக்கு முன்னாடி, இன்னைக்கு எட்டு வருஷம் கழித்து உங்களோட வயது யோசிச்சு பாருங்க. அடுத்த மாசம் அவருக்கு அறுபதாறு வயசு, அடுத்த மாசம் அறுபதாறு வயசு வயதாயிருச்சு. ஏற்கனவே உங்களுக்கு சுகர் காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் இருக்கு. தயவு செய்து இதை நீங்க எவ்வளவு சீக்கிரமா இந்த உண்ணாநோன்பு முடிக்கிறீங்களோ தயவு செய்து நீங்க தயவு செய்து முடிங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டதுனால, என்னுடைய கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திருச்சியில வந்து எனக்காண்டி பயணிச்சார், எனக்காண்டி வந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அவர் மாத்திரம் கிடையாது, நம்ம ஆம் ஆத்மி சார்ந்த அத்தனை முக்கிய நிர்வாகிகள் எனக்கு திருச்சியில வந்து எனக்காண்டி பிரச்சாரம் செய்தாங்க. இன்னைக்கும் அன்னைக்கு திருச்சியில என்னுடைய ஆம் ஆத்மி தோழருக்கே கூட எனக்கு ஒரு பக்கபலமா செயல்படுறாங்க. அதான் எனக்கு என்னன்னா, இந்த இந்த உண்ணாநோன்பு நாம மதிமுக மாத்திரம் கிடையாது, ஜனநாயகத்திற்காக போராட பிற இயக்கங்கள், சிபிஐ, சிபிஐ, விடுதலை சிறுத்தை கட்சி, காங்கிரஸ் வேறு இயக்கம், எல்லா இயக்கங்களும். எப்படி அரவிந்த் கெஜ்ரிவால் ஆம் ஆத்மி மாத்திரம் பிரச்சாரம் பண்ணல, இந்தியா கூட்டணியில் இருக்க அத்தனை இயக்கங்களும் பிரச்சாரம் பண்ணார். ஜனநாயக நாட்டுல ஜனநாயகம் இருக்கணும், இந்த மதவாத சக்தி இருக்கக்கூடாது பிரச்சாரம் பண்ணார். இன்னைக்கு அந்த அந்த இயக்கத்தின் தலைவர் சிறையில் இருக்கிறார். இன்னைக்கு அந்த மாநில தலைவர் இன்னைக்கு உண்ணாவிரதம் இருக்கிறார் ஐந்தாவது நாள். கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை இயக்கங்களும், ஜனநாயகத்துக்கு மேல் ஒரு ஆர்வம் கொள்ளும் அத்தனை இயக்கங்களும், மதவாத பிரிவினை சக்தியை எதிர்க்கும் அத்தனை இயக்கங்களும் இங்க வந்து இங்க ஆதரவு கொடுக்கணும். நீங்க இன்னைக்கு ஊடக நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள் இருக்காங்க, இந்த செய்தியை கொண்டு போங்க. ஏன்னா இன்னைக்கு அவர் அண்ணன் வசீகரன் வருத்தப்பட்டது அதுதான். நீங்க இன்னைக்கு வந்திருக்கீங்க, உங்களுடைய இயக்கத்துடைய பொருளாளர் வந்தார், உங்களுடைய உங்கள் மூத்த நிர்வாகி சகோதரர் அந்தரிதாஸ் வந்தார். ஆனா பிற இயக்கங்கள் கூட வரணும், செய்யணும். இது மக்கள் மத்தியில் இந்த செய்தி போனாதான் அந்த ஒன்றிய அரசுக்கு இது ஒரு கொஞ்சம் அழுத்தத்தை கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு கருத்து சொன்னாரு. அது உண்மைதான், அது நூற்றுக்கு நூறு உண்மை. பிற இயக்கத்தை சார்ந்தவர்கள் இங்க வரணும், இந்த உண்ணாநோன்புக்கு ஆதரவு கொடுக்கணும். நான் வலியுறுத்திய மாதிரி மற்றவங்கள நம்முடைய அண்ணன் வசீகரோட உண்ணாநோன்பை விரைவில் முடிக்கிறதுக்கு உண்டான இது பார்க்கணும். ஆஹ் மேற்கொண்டு சில செய்தி மட்டும் என்னுடைய உரையை நான் முடிச்சுக்கிறதுனால, எப்படி பகத்சிங் ஒரு உதாரணம் சொன்னாரு, இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் போன்றவர்கள் நாட்டுக்கு தேவை.
நாட்டுக்கு தேவை. அவங்க கண்டிப்பா எனக்கு நம்பிக்கை இருக்கு, மிக விரைவில் இந்த வழக்கிலிருந்து மீண்டு, ஏன்னா நியாயம் இருக்கு. அவர் எந்த தவறு செய்யவில்லை. ஒரே தப்பு என்ன பண்ணாருன்னா, தப்பு கிடையாது, இந்த மோடி எதிர்த்தாரு, மதவாத சக்தி எதிர்த்தாரு, நாட்டுல வந்து ஜனநாயகம் இருக்கணும்னு சொல்லிட்டு கூட சர்வாதிகார போக்கு கண்டிச்சு தான் இன்னைக்கு சிறையில் இருக்கிறாங்க. வேற எந்த தவறு செய்யல, கேஸ் யார் வேணா போடலாம். இன்னைக்கு ஒரு முதலமைச்சரை கைது பண்ணி கைது பண்ணது வந்து தமிழ் நம்முடைய இந்தியாவிலே முதல் முறை இருந்து அரவிந்த் கெஜ்ரிவால் தான். அதனால எங்க வேணா நடக்கலாம், மேற்கு வங்காளத்தில் நடக்கலாம், கேரளாவில் நடக்கலாம், தமிழ்நாட்டோட நடக்கலாம். இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நடந்தது பிற மாநில முதல்வருக்கு நடக்கலாம். அதை நீங்க எல்லா எல்லா கட்சிகளும் எல்லா கட்சியோட தலைவர்களும் அதை உணர்ந்து இந்த உண்ணாவிரதத்துக்கு ஆதரவளித்து நீங்க தமிழ்நாடு மட்டும் கிடையாது, இந்தியா முழுவதும் நம்முடைய ஆம் ஆத்மி இயக்க தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் விடுதலைக்கு அனைவரும் போராட வேண்டும். இது ஆம் ஆத்மி பிரச்சனை மட்டுமல்ல, இது நாட்டு மக்களின் பிரச்சனை, ஜனநாயகத்துக்கு விடுக்கப்பட்ட ஒரு சவால், சர்வாதிகாரத்துக்கு எதிரான ஒரு ஒரு போராட்டம். ஆனா நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த இதுல வந்து நம்ம எடுத்து ஒன்று கூடி இந்த விஷயத்தை நம்ம போராடுறது என்னுடைய அன்பான தாழ்மையான வேண்டுகோள். மறுபடியும் கடைசியா நம்முடைய அண்ணன் வசீகரனுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள், நீங்க தயவு செய்து இது ஐந்தாவது நாள், நீங்க திடீர்னு அதை உங்க கேட்ட எத்தனை முறை அவங்க பிபி சுகர் டெஸ்ட் பண்றாங்க சொன்னா காலையில முறை ஈவினிங்ல ஒரு இதை பண்ணுங்க, தவறு. அது குறைஞ்சபட்சம் மூன்று அல்லது நான்கு முறை நாட்கள் போனா காலை, மதியம், மாலை, இரவு நான்கு. ஏன்னா இந்த மாதிரி இதுல வந்து திடீர்னு பாத்தீங்கன்னா டக்குனு டிராஸ்டிக்கா வந்து ஏதாவது பாராமீட்டர்ஸ் கம்மியாச்சோ கூடிச்சாலோ அவர் உயிருக்கே ஆபத்து. தயவு செய்து இங்க அதே மாதிரி ஒரு மருத்துவரை நீங்க இருபத்தி நான்கு மணி நேரம் ஒரு மருத்துவரை வைங்க. அதாவது முக்கியமான லைஃப் சேவிங்ஸ் கிட்ஸ் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் இங்க வச்சு பண்ணிக்கோங்க. அது என்னுடைய ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள். இந்த நேரத்துல ஆம் ஆத்மியுடன் மதிமுகவும் இந்த உங்களுடைய அறவழி போராட்டத்துல கூட இருக்கிறோம். உங்களோட தோளோடு தோளாக நாங்கள் பயணிப்போம் சொல்லி இந்த பிரச்சனை மாத்திரம் கிடையாது, வருங்காலங்களிலும் நம்ம பயணிக்கிறோம். ஏன்னா எனக்கு ஆம் ஆத்மியுடைய தோழர்கள் பார்க்கும்போது பேசும்போது முன்னே வந்து புல்லா மாத்திரம் வித்தியாசம், மற்றபடி மனதாலும் சரி உணர்வாலும் சரி நம்ம ரெண்டு பேரும் ஒன்றுதான். வருங்காலங்களில் உங்களோட தோளோடு தோள் நிற்பேன். நான் அண்ணன் வசீகரன் பொறுத்த வரைக்கும் ஒரு பன்முகை திறமை நிறைய பேருக்கு தெரியாது அவரை பத்தி. அவருடைய பத்திரிகை துறையில அவருடைய பங்களிப்பு இருக்கு, சினிமா துறையில அவருடைய பங்களிப்பு இருக்கு. ஒரு சிறந்த ஒரு மக்கள் ஆர்வலர். தமிழ்நாட்டுக்கு தேவை, ஆம் ஆத்மிக்கு தேவை. நீங்கள் தயவு செய்து உங்களுடைய உண்ணாநோன்பை முடிக்க வேண்டும் என்பதை தாழ்மையுடன் நான் கேட்டுக்கொண்டு என் உரையை முடிக்கின்றேன். நன்றி.
Taste Daily. Taste the Daily.